வணக்கம். இந்த மழை சீசன் குளிர் சீசனுக்கு ஏற்ற ஒன் பாட் ரசம் ரைஸ் தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அடிக்கடி ரசம் வச்சு வேஸ்ட்டாக போகுது அப்படின்றவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். அதுவும் இன்றைக்கி நான் ரேஷன் அரிசியில் செய்து காட்ட போகிறேன். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. நான் பாருங்கள் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். ரேஷன் பச்சரிசி ஒரு கப் எடுத்துருக்கிறேன். நீங்கள் புழுங்கல் அரிசி இருந்தால் கூட புழுங்கல் அரிசி எடுக்கலாம். இதை எடுத்து நல்லா ஒரு நாலஞ்சு தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அதுக்கு தேவையான தக்காளி ரெண்டு நறுக்கி வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய் இடித்து வச்சுருக்கேன், ஒரு ஏழு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை இடித்து வச்சுருக்கிறேன், புளி தண்ணி ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன். இப்போ ப்ரெஷர் குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். ப்ரெஷர் குக்கரை வந்து சூடு பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போதும். நான் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நெய் கூட சேர்க்கலாம். குழந்தைங்களுக்கு செய்கிறீங்கன்னா நெய் கூட சேர்க்கலாம். ரெண்டு ஸ்பூனு சேர்த்துட்டு இந்த இடித்த பச்சை மிளகாவை சேர்த்துருங்க, கொஞ்சம் கருவேப்பிலை, அதேமாதிரி காஞ்ச மிளகாய் ரெண்டு சேர்த்துருங்க. நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துடணும். ஏன்னா நம்ம இது ஒன் பாட் ரெசிப்பியாக செய்யும் போது இப்படி செய்தால் தான் அந்த காரத்தன்மை கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுக்கோம் இல்லையா, அதை சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கிடலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வதக்கணும் இல்லை, சும்மா ஒரு ஒரு நிமிஷம் போல் அப்படியே விட்டுருங்க, அது வதங்கிடும். இப்போ இந்த தக்காளியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருங்க, ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துருங்க, தேவையான அளவுக்கு உப்பு. இது மூணுத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. விருப்பப்படுறவங்க ஒரு கால் ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் இதில் சேர்க்கலாம். வீட்டில் அரைச்ச மிளகாய் தூளாக இருந்தால் இதில் சேர்க்கலாம். நான் கடைசியாக சேர்க்குறேன் நான். இப்போ இதில் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளி தண்ணி, கொஞ்சம் திக்கான புளி தண்ணியை நான் சேர்த்துட்றேன். அதே மாதிரி இடித்த கருவேப்பிலை பூண்டு இந்த ஸ்டேஜில் சேர்த்துருங்க. இதை ரொம்ப கிளறி கொதிக்கெல்லாம் விட தேவையில்லை. இப்போ நாம் இதுக்கு ரசப்பொடி, நீங்கள் ரசப்பொடி இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூன் ரசப்பொடி சேர்த்துருங்க. இல்லைன்னா ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் நல்லா இடித்து சேர்த்துருங்க. நான் இந்த கப்பால் ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். அதனால் அதே கப்பால் மூணு கப்பு தண்ணீர் சேர்க்குறேன். பச்சை அரிசின்றதுனால நீங்கள் தண்ணீர் வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கணும் உங்கள் அரிசிக்கு. எப்படி குழைவாக வர அளவுக்கு வேக வைப்பீங்களோ அந்த அளவுக்கு. இதே பாஸ்மதி ரைஸில் செய்தீங்கன்னா இன்னுமே சுவையாக தான் இருக்கும். நல்லா குழஞ்சி வர்றது, அந்த லிக்விட் கன்சிஸ்டன்சி மாறாமலே இருக்கும். நான் கொஞ்சமாக ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு வெறும் மிளகாய் தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நான் இந்த அரிசியை ஆட் பண்ணிடலாம். இதை கொதிக்கெல்லாம் விடாதீங்க, அரிசியை ஆட் பண்ணிவிடுங்க. நீங்கள் கொதிக்கெல்லாம் விட்டிங்கன்னா அதோடைய டேஸ்ட் வந்து மாற ஆரம்பிக்கும். அரிசி சேர்த்து கலந்து உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு அப்புறமா மூடிடுங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விடுங்க. ஏன்னா நம்ம புளி தண்ணி சேர்க்குறோம் இல்லையா, நல்லா குழஞ்சி வேகணும். அப்போ கூடுதல் விசில் விடணும். பாருங்கள், நான் ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்தேன். அந்த ரசப்பொடியை சேர்த்து நாம் இப்போ செய்தது அந்த மனம் நல்லாவே இருக்கும். இப்போ நீங்கள் ஃபைனலாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா நீங்கள் என்ன கையில் வச்சுருக்கிறீங்களோ அதை கிள்ளி போட்டு பச்சையாக கார்னிஷ் பண்ணிக்கலாம். அந்த மனமும் கூட சேர்ந்து ரொம்ப வாசனையாக இருக்கும்.
இதையே ஒரு ஜுரமாக இருக்குது, சளியாக இருக்குது, வேறு ஏதோ சாப்பாடு பிடிக்கலை அப்படின்றவங்க இந்த மாதிரி ஒன் பாட் ரெசிபி அந்த நேரத்துக்கே செய்து அந்த நேரத்துக்கே காலி பண்ணிடலாம். ரசம் வைக்கிற வேஸ்ட்டாக போகுது, அப்பப்போ யாரும் சாப்பிட மாட்றாங்க, குடிக்க மாட்றாங்க அப்படின்ற டைமில் இந்த மாதிரி ஒன் பாட் ரெசிபியாக செய்யுங்க. சுட சுட குழந்தைகளாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் யாருனாலும் சாப்பிடலாம். நான் வந்து ஒரு நார்த்தங்காய் ஊறுகாய் வச்சுட்டு தான் எங்களுடைய லஞ்ச், ஒரு பயர் சுண்டல். இந்த நார்த்தங்காய் ஊறுகாவுமே நம்ம சேனலில் ரெசிபி போட்டிருக்கிறோம், லிங்க் தரேன் பாருங்கள். கண்டிப்பாக இந்த சீசனுக்கு ஏற்ற ஒரு உணவு தான். செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.